அந்த கேரக்டருக்கு ஒருத்தன் ஒருத்தன் கதை சொல்கிறான், தன்னை ஹீரோ மெட்டீரியலாக வந்துருச்சு அப்படின்னா, வாய்ப்பு வந்துருச்சுன்னா என்னென்னா, பணமும் காசும் சாப்பாடு இதெல்லாம் நிரந்தரமாக நமக்கு இருக்குதுன்னா தின்னுட்டு நல்லா தூங்கிட்டு நல்லா பொண்ணுங்களோட நல்லா ஹீரோயின், எந்த ஹீரோயினி புது ஹீரோயினி புதுசாக ஒரு ஹீரோயினி இறக்குமதி பண்ணுவாங்க.
ம்.
எது படத்தில் போடுறதுக்கு நல்லா நோட் பண்ணிக்கணும்.
ம்.
ஆமாம், அப்படியெல்லாம் பண்ணுவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி இதெல்லாம் ஈடுபடாமல் காலையில் எந்திரிச்சு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஜிம்மு போய் ரெடி பண்ணி, நம்ம கேள்விப்பட்டது வரைக்கும் அந்த மாதிரியான அந்த அந்த ரூட்டுக்குள்ளார போகிறது இருக்குல்ல, போயிட்டு சட்டையை கழட்டி நின்னா இங்கே கம்யூனிட்டிங்க அந்த ஹீரோன்னு சொல்லிட்டு தெரியிறவங்களாம் சிக்ஸ் பேக்கு அந்த பேக்கெல்லாம் ஒரு ஒரு இது போயிட்டு இருந்தது.
ம். டிசிப்ளினாக இருக்கார். ஓகே. ம்.
இதெல்லாம் இல்லாமல் சூரியோட பேக்கு ஒரு ப்ரூஸ்லியோட கட்டு இருக்கும், உடம்பும் இல்லாமல், அதாவது அந்த கட் நிறைய பில்டு பாடியை பில்ட் பண்ணுறோன்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு ஏற்றிடுவாங்க.
ம். ம். ம்.
அதாவது ரசிக்கிறது மாதிரி இருங்கடான்னா என்ன சொல்கிறது, காண்டா மிருகத்துக்கு அங்கங்கே கட்டு கட்டாக இருந்ததுன்னா எப்படி இருக்கும்?
ம்.
உடலை அழகாக வச்சுக்கிறது வேற, காண்டா மிருகமாக இருக்கிறது வேறங்க. நம்ம ஆளுங்க எல்லாமே காண்டா மிருகமாக்கிறாங்க.